எல்லாம் மாறிச்சுங்க. ஒரு காலத்தில் வந்து பெண்களை வந்து நம்ம ரொம்ப மட்டமாக நினச்சோம். ஒரு பெண்ணை வந்து பொண்ணு பார்க்க போகும்போது கூட நம்ம தான் 40 பேர் போனோம். சில பேர் பொண்ணு பார்க்கறது இப்போ கூட சில பேர் இருக்காங்க சார். அவங்க கேட்கும்போதே சிரிப்பாகுது, பொண்ணு எப்படா வேணும்னு. படித்த, நல்ல அழகுள்ள, கை நிறைய வருமானம் மிக்க, அடக்கமாக, டை அந்த காம்போவில் அது வருமாடா? படித்த, அழகான, கை நிறைய கேட்டுட்டு அடக்கணும் திரும்பி கேட்டா, அதுக்கே ஒருத்தர் டிவியில் உட்காந்து நீங்கள் நினச்ச மாதிரி. சார் கடவுள் ஏன் சார் இருக்கான்? நம்மளுக்கு என்னது, யாருக்கு என்னென்ன கொடுத்து அவஸ்தைப்படுத்தணும்னு அவனுக்கு தெரியாது சார். நீனா ரெடிமேடாக உங்களுக்கு எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன வருமோ அதான் வரும்.